அம்மா அம்மா நிழல் கொள்ளஞ்சி வகரத்துல நின்று வயிற்றுக்குள்ளே அத்தனை பூகமும் கட்டி இருந்தாலும் நிழலை கொண்டு என்னோட வாழ்வாதாரத்துல என்னோட சுமைக்கு என்னோட அருங்கரைக்கு நின்று என்னால வலி சுமக்க முடியல, நில கொள்ள முடியல, என்னால வாழ்வதற்கு எனக்கு தடுமாறி நிக்குது, பலனுக்கு ஆகல.
சொல்லுமா.
என் குழந்தைக்கோ துணையோ வந்து நிஜத்து கண்டு பரிபூர்ணம் காணல. ஆங்கரிச்சி ஓங்கரிச்சி அரண்மனைக்குள்ள எத்தனையோ கஷ்டம் எத்தனையோ தீமை வந்து விளையாடிக்கிட்டு என்னோட உள்ளங்களெல்லாம் கருக்கி எடுத்து நான் ஒரு ஒரு காலத்திலையும் இந்த வயதான தோற்றத்துல என்னால் அலங்கோலப்படுத்தி அவமானப்படுத்தி என் கண்ணீருக்கு நின்று பூலோகத்துல நின்று என் மனக்கூட்டுக்குள்ள என் மன எரிச்சலை எடுத்து நடனமிட்டு என் நெஞ்சுக்குழியெல்லாம் எரிச்சலா நின்று எத்தனை சாபங்களும் எத்தனை பலன்களும் என்னை வகமாய் நின்று என்னோட வாழ்க்கையை அழிச்சு கொடுத்து என் குழந்தை வாழ்க்கையும் ருதரமா நின்று என்னோட வாழ்க்கைக்கு ஈடு சுமக்க முடியாம வாழ்வாதாரத்துல வாழடி வாழடியா வாழ வைக்க முடியாதா, நில கொள்ள முடியாதா, அருள் பண்ண முடியலையா, ஜோதிக்கு வந்து நிக்கலையா, பரிபூர்ணத்துல கண்டு ஈரோல லோகமும் நடனமிட்டு வந்த கணக்கை எப்பா எப்பா நில கொண்டு அரோகரா முருகான உத்தரவு போட்டால் முருகனுக்கு ஆராய்ந்து நின்று நடனமிட்டு ஆராத்தி எடுத்து நடனமிட்டாலும் ஆறு படையில ஒரு படையா காமாட்சி விளக்கா நடனமிட்டு ஈரோல லோகத்துல வந்து நடனமிட்டு வந்த கணக்கம்மா. அம்மா அம்மா
சரிம்மா சொல்லும்மா.
நடனமிட்ட கணக்கு பஞ்சம் என்னம்மா? நான் ஏதோ உத்தரவு கொடுத்தது மண்டைக்கு ஏறிச்சம்மா.
சொன்னது புரிஞ்சுதாம்மா?
புரியுது புரியுதுப்பா, புரியுதுமா, புரியுது. ஏன் நீ சொன்னது எல்லாமே உண்மைதான். இருந்தாலும் ஏன் என்னை படைச்சிட்டு இந்த அழகு குழந்தை காடாய் கொடுத்துருக்கிறீங்க? என்ன ஒரு படப்பா படுத்திருக்கவே படாத.
அம்மா நிழல் கொள்ற உனக்கு வேண்டிய வர என்னம்மா இப்ப வேணும் சொல்லம்மா, என்னம்மா வர வேணும்?
ஒரு வாரம் வேண்டாம் சாமி, நான் போறது நல்ல முறை உங்க இடத்துக்கு வந்து சேர்ந்தேன்னா போதும் எனக்கு. போடுது ஓடுது அதான் ஓடுது.
அம்மா நிதிரை எடுத்துருவேன், வரம் கொடுத்துருவேன். நாளைக்கு கண்ணீரோ கலகலங்க கூடாது.
கலங்கலம் போடாத, அவதிப்பட்டாவது இந்த மண்ணில் எதுக்கு இந்த அவதி? நான் என்ன குறை செஞ்சேன்? இல்லை உன்னை போலயே மக்கள்லாம் நல்லா இருக்க வேண்டும் அந்த மனசுல நினைப்பேன். நான் பொழைச்சா போதும் நினைச்சனா
அகலம் சுரக்கட்டுமா அம்மா?
என்னம்மா பண்ணட்டும்? நான் ஆறு கண்டு நிப்பேன், யாரும் இல்லைல்லம்மா.
இருமா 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 இருமா. சரி, நில்லு நில்லு, சமாதானமா.
அப்போ அம்மா எல்லாத்தையும் நான் உங்களை தான் நம்பி இருக்கிறேன். எனக்கு ஆறு துணை இருக்கிற சொல்லுவாங்களாம். நான் ஆறு இடத்துல போய் நிற்பேன் சொல்லு. எல்லாரும் வரையிலையா அனுப்பி விட்டுட்டு வந்துட்டேனே.
ஏம்மா உனக்கும் ஆயுசு இன்னும் 3.5 வருஷ காலம் இருக்கு.
அம்மா 3 வருஷம் தான் இருக்குது சாமி.
3.5 வருஷ காலத்துல படுங்கொழியில பாதாளத்துல போய் சத்தியத்துல நின்று ஜோதிக்கு நின்று பலனை ஆயே நிக்கணும்.
ம்
இதுதான் உன்னோட ஆயுசும் உன்னோட தலையெழுத்தும் உன்னோட விதியும்.
சரி சாமி,
நடனமிட்டு பிரமச்சூடியில எழுத்து எழுத்து சூடி பரிபூர்ணம் கண்ட கணக்கம்மா இது. நாராயணன் ஊதிய சங்கம்மா இது.
அம்மா, ஈரோல லோகத்திலையும் நடனமிட முடியாது, யாராலையும் சொல்லிக்க முடியாது. எண்ணி 3.5 வருஷ காலம் இந்த நாள் நட்சத்திரத்துல இருந்து குறிச்சு வச்சுக்கோ. நடனமிட்டு இந்த 3.5 வருஷ காலத்துல ஈரோல லோக மக்களும் நடனமிட்டாலும் இந்த மானிட பிறப்பை இந்த சரிகளத்தை பார்க்கணும்னாலும் கண்ணுக்கு அறிய முடியாதம்மா. இது சத்தியம். அம்மா, உன்னோட வரத்துல, உன்னோட ஆயுசுல, நீ வாழ்ந்த வாழ்வாதாரத்துல உன் குழந்தைக்கோ உன்னை எண்ணி இருக்கிற நிழலுக்கோ என்னம்மா உத்தரவு கேட்கிற?
சொல்லுமா. ம் எல்லாம் நான் என்னையானு போட்டு இருக்கிறதுனால நல்ல மாதிரி சாமி சாமி. என்னோட விதி மாதிரியே மற்றவங்களுக்கு இருக்கப்படாது. என்னோட குழந்தை குஞ்சுக்குனாலும் நல்ல மாதிரி வாங்கி கேட்டுங்க. அது ஒன்று போதும்.
அம்மா, நான் உன் அரண்மனைக்குள்ள வர முடியலம்மா.
ஏன் சாமி?
7 கட்டா வடமிட்டு நடனமிட்டு மாந்திரிகத்தினால கட்டி இருக்குதம்மா.
ம் சரிம்மா.
அம்மா, மாந்திரிகத்தினால கட்டி புகழ் பெற்ற மாந்திரிகத்தில நடனமிட்டு ஈரோல லோகத்திலே பகவதி அம்மனோட சாம்பலை வீசி சாம்பல நடனமிட்டு 5 விதமான கனியாக 5 விதமான முகங்களை அறிஞ்சு கட்டிய கணக்கு இருக்குதம்மா.
சரி சாமி.
அம்மா, பகவதியோட கட்டு நடனமிட்டு நிழலா கொண்டு எல்லையில இருந்து அந்த தேசத்துல இருந்து நடனமிட்டு அப்பா முன் பிறந்த நிலத்துல நடனமிட்டு கணக்கா உன்னோட மாந்திரீகத்தை பலனுக்காகாம வாழ்வாதாரத்துல செழிக்க முடியாம நீங்க எல்லாம் அரண்மனைக்குள்ளேயே இருக்கிற மாதிரி நில கொண்டு வெளியே வெளிச்சத்துக்கு வந்தால் பலனாக கூடாது, சொலிக்க கூடாது.
ம் ஆ சரி. ஆ
பலனுக்கு ஆனாலும் செழிப்பு நின்று பலனுக்காக கூடாது.
சரி.
இவங்கள் அடியோட மரணமாகணும், அடியோட இவங்க பாழாகி போகணும் அப்படின்னுட்டு எண்ணி மந்திர தேசத்துல மலையாள தேசத்துல மாந்திரிகத்தால கட்டுப்பட்டு நில கொழிஞ்சு கிட்டத்தட்ட 7.5 வருஷத்துல இருந்து 8 வருஷ காலமா ஆகுதம்மா.
ம் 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 ஆ
அம்மா, நிழல் கொழிஞ்சு 7.5 வருஷ காலத்துல இருந்து 8 வருஷ காலமா ஏறி நடனமிட்டு இருக்குதம்மா.
சொல்லுமா. ம் இருக்கு சாமி எல்லாம்.
அரண்மனையே சொல்லிக்க முடியாது.
ம்
நீங்க யாரும் அரண்மனையை விட்டு வெளியே வந்து வாழ்வாதாரத்தை தேட முடியாதம்மா. அரண்மனைக்குள்ளேயே எல்லாம் புலம்பி நடனமிட்டு இருக்கணுமம்மா.
அப்படிதான் இருக்குதும்மா.
திசை கட்ட முடியாதம்மா, ஆங்கரிக்கவும் முடியாதம்மா, கொங்கரிக்கவும் முடியாதம்மா.
அப்படிதான் இருக்குது. ஆமாம்மா, அப்படித்தான் இருக்கு.
நெசத்துக்கு கண்டி வாரிய வணக்கம் நடனமிட்டு பரிபூர்ணம் காண முடியாதம்மா. மலையாள தேசத்தால மலையாள கட்டால மாந்திரிகத்தால உருவாக்கின பொம்மையால அடகுலத்தை படுத்தி நடனமிட்டு ஈரோல லோகத்தையும் நடனமிட்டு ஈரோல லோகமும் வடமும் இடமும் தெரிச்சு வந்த கணக்கப்பா.
சரிப்பா, அதை உன்னால் தீர்க்க முடியாதா?
எப்பா, இதோட எனக்கு எண்ணி ஒரு கட்டுல இருந்து ரெண்டாவது கட்டுக்கு எண்ணி வந்திருக்கிறையப்பா.
ஆ ஆ
இந்த கட்டு சுமையில நான் நடனமிட்டு நானே உள்ள தூர முடியாது நானே சொல்லி வருறேனா இல்லையப்பா?
ஆமாப்பா ஆமாப்பா.
எப்பா, மாந்திரிகத்து கட்டுக்கு மலனுக்கு இருந்த ஆகாய வாகன கருப்பனா, அதிரடி கருப்பனா, ஒண்டி வீரனா, ஆகாய நிலையில நின்று கருப்பனா நிருதம் நின்று கருப்ப சாமியா உறுதுணையா எடுத்து குருமாலை எடுத்து சாராயத்தலை உருமாலை கட்டி வந்தாலும் அவனே பின்தாங்கிதானா நின்று வரான்.
ம் ஆ ஆ ஆ
மலையாள தேசத்துல இருந்து அருவாள வீசி நடனமிட்டு 18 படிக்கட்டுக்கும் அதிபதி, படிக்கட்டு சொல்லுக்கும் அவனே அதிபதி, அனைத்து 18 தீபகலாசருக்கும் அவனே அதிபதிடா.
ம் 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 ம்
எப்பா, அவனே ஒதுங்கி நிக்கிறான். நான் அவன்கிட்ட உத்தரவாதம் கேட்டு நித்திரைக்கு கேட்டு உன்னோட வாழ்வாதாரத்தை சீரும் சிறப்பத்துக்கு இந்த நாளிலிருந்து நான் உனக்கு உடைச்சு கொடுக்கிறேன்டா எப்பா.
சரி.